இல்ல, திருப்புவனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நேற்றே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் எங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறோம். மாஜிஸ்ட்ரேட்டினுடைய விசாரணையில் அந்த இறந்து போன அஜித் குமாரனுடைய உடலில் பதினைந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் கொடும் காயங்கள் இருந்தது என்பதை மாஜிஸ்ட்ரேட் உறுதி செய்திருக்கிறார். அவருடைய தம்பி நவீன்குமார் அவருடைய கண் முன்னாலேயே காட்டுமிராண்டித்தனமான முறையில் காவலர்களால் தன்னுடைய அண்ணன் தாக்கப்பட்டது என்பதை அவர் நேரடி சாட்சியமாக விளக்கியிருக்கிறார். நாங்கள் காவல்துறையை அடித்து கொலை செய்து விட்டது என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்கிறது. ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியுடைய விசாரணைக்கு தமிழ்நாடு அரசு உத்தரவிடட்டும். என்ன நடந்ததோ உண்மையை மக்களுக்கு சொல்லுங்கள். என்கவுண்டர்கள், லாக்அப் டெத்து, இந்த மாதிரியான விசாரணையின் விசாரணையின் போது நடைபெற்ற மரணங்கள் எல்லாம் சேர்த்து இருபத்தி நாலு என்பதுதான் இதுவரைக்கும் இருக்கிற விவரம். காவல்துறையினர் சட்டப்படி நடந்து கொள்ள வேண்டுமே தவிர விசாரணை என்கிற பெயரில் சட்டத்துக்கு அப்பாற்பட்டு கொடூரமான தாக்குதலை நடத்துவது, என்கவுண்டர்கள் செய்வது போன்ற விஷயங்கள் வன்மையான கண்டனத்துக்குரியது. என்கவுண்டர்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி காவல் நிலைய மரணங்கள், விசாரணையின் போது மரணங்கள் என்பது இருபத்தி நாலு இதுவரை நடந்து நடந்திருப்பதாக அரசாங்கத்தினுடைய விவரங்களை தெரிவிக்கிறது. காவல்துறையினர் சட்டப்படி நடந்து கொள்ள வேண்டுமே தவிர சட்டத்துக்கு அப்பாற்பட்டு விசாரணை என்கிற பெயரில் இந்த மாதிரியான கொடூரமான தாக்குதல் நடத்துவது, என்கவுண்டர்கள் செய்வது என்பதெல்லாம் வன்மையான கண்டனத்துக்குரியது. அதற்கு காரணமான காவல்துறையினர் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவல்துறை உங்கள் நண்பன் என்று சொல்லிக்கொண்டே இது போன்ற சம்பவங்கள் நடப்பது என்பது காவல்துறைக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விஷயம் அல்ல. ஆகவே காவல்துறையினுடைய இத்தகைய அணுகுமுறை என்பது மாற்றப்பட வேண்டும். மாறுவதற்கு உரிய நடவடிக்கையை தமிழ்நாடு அரசாங்கம் எடுக்க வேண்டும். இத்தகைய கொலைகளுக்கு காரணமான அதிகாரிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க.